இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா மிளகாத்தூள் அரைக்க போகிறோம். மிளகாவை தண்ணியில் கொட்டி கழுவி எடுத்துக்கலாம். மிளகாவை அலசியாச்சு, வெயிலில் காய வச்சுக்கலாம். கொத்தமல்லியை தண்ணியில் கொட்டி கழுவி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி அலசியாச்சு, வெயிலில் காய வச்சுக்கலாம். பாருங்கள், மிளகாய் நல்லா காஞ்சிருக்கு, நல்லா உடஞ்சிருக்கு, அள்ளி வச்சுக்கலாம். மிளகாய் நல்லா காஞ்சிடுச்சு, இடித்து எடுத்துக்கலாம். மிளகாய் இடிச்சாச்சு. மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். மிளகு, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், மஞ்சள், கடலப்பருப்பு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். கட்டி பெருங்காயத்தை சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். கொத்தமல்லி நல்லா காஞ்சிடுச்சு, நோம்பி எடுத்துக்கலாம்.
கொத்தமல்லியை இடித்த மிளகாயில கொட்டிக்கலாம். காய வச்ச மிளகு, சீரகம், பெருங்காயம். மிளகாத்தூளை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மிளகாத்தூளை சலிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கும் வீட்டு மிளகாத்தூள் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.